நான் பார்க்கவே வடியாது.
இல்லைங்கண்ணா
பார்க்க அழகா இருக்கு இந்த ஹோட்டலை பார்க்க.
ஹோட்டல் சொல்கிறீல சரியா? kfc kfc ஆனால் இங்கே எல்லா இதுவும் இருக்காங்க.
ஏ
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. அப்படி அப்படி சுத்த வர அப்படி எல்லா கடையிலுமே இருக்குது. இந்த தான் முதல் முறையாக வாரீங்கண்ணா? சரி, ஒருக்கா
நான் கவலைப்படுவேன். ஜப்னால இருந்து கொண்டு போகலேன்னு
ஜெஃப்னால இருந்து ஒன்று போயிலே உண்டோ
உங்களா இந்த kfc யை தெரியாத கிறிஸ்மஸோட
பிள்ளைங்களே?
கிறிஸ்மஸோட வேற நான்
உங்களுக்கு அது ஒன்று தான் இதாக்குமே. ஆ ஏனம்மா
இல்லை, எனக்கு அதான் சந்தோஷம்.
அதான் சந்தோஷம் வேணும். குடும்பமாக வர சந்தோஷம்ன்றீங்களோ? அது செய்வோம் ஒரு நாள். ஆ இப்படித்தான் திறக்கிறது திறக்கிறது தெரியும் இப்படித்தான்.
ஆ சரி,
என்ன உங்களுக்கு என்ன சொன்னீங்க? எந்த எந்த சந்தோஷம் நிறைவேற்றிட்ட
எந்த சந்தோஷத்தை நிறைவேற்றி குடும்பத்தோட வரணும் ரெண்டு நாங்கள் பிரியாணி சமைச்சு ச- சபை ஆக்களுக்கு கொடுப்போம்.
குடும்பத்தோட வேற ஒன்று சேச்சாக்களை கொடுக்கவோ அதுக்கு எவ்வளோ காசு வேணும்னு தெரியுமா?
அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் என்று நான் ஒரு நாள் கூட்டிக் கொண்டு போனால் அம்மா வந்து சேர்ச்சாக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், வீட்டை எல்லாருக்கும் இப்படி சமைச்சு கொடுக்கணுமென்றே சொல்லி கொண்டிருந்தா. அதுவும் ஒரு விதத்தில் சின்ன ஒரு கவலையாக இருந்துச்சு. ஏன்னா அவள் வந்து எல்லாரோடையுமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடணுமென்று ஆசைப்பட்டவா.
kfcக்கு கூட்டிக்கொண்டு போகிறோன்னா நான் அம்மா கிட்ட வந்து ரோல் தான். ஆனால் ரோல் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். kfc chicken அப்படி ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். பார்ப்போம் வாங்க என்ன மாதிரி சாப்பாடு இருக்குது சொல்லி பார்த்து நாங்கள் வாங்குவோம். வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் அம்மாவோட kfcக்கு போக போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னென்னு சொன்னால் முதல் முறையாக வந்து நான் அம்மாவை kfcக்கு கூட்டிக் கொண்டு போகிறேன். மற்றும்படி வந்து சாப்பிட்றதெல்லாம் காட்டணும் அப்படின்னுலாம் இல்லை, முதல் முறையாக போகிறோம் அம்மா கூட்டிக் கொண்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன சாப்பிட போகிறீங்க? கேட்போமே, ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி என்ன இருக்குன்னு வாங்க. அக்கா ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி என்ன பேக்கேஜ் இருக்குது?
Four piece meal four piece meal ரெண்டு ரைஸ் பில்லப்பம், நாலு சிக்கனும், ரெண்டு ஒனியன் சம்பல், ரெண்டு ரெண்டு கிரேவி, ரெண்டு ஒனியன் சம்பல், ரெண்டு ரெகுலர்.
என்ன? ஆ நாலு சிக்கன். ஆ ஆ தாங்க. எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும்?
வெயிட் பண்ணுங்க, பில் போட்டுட்டு.
ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். பிரச்சனை இல்லை தானே? ம் கிறிஸ்மஸுக்காக டெக்கரேஷன்லாம் செஞ்சுக்காங்க பாருங்க. இப்படியே நாங்கள்
அதுலேயும் கொடுக்கணும், அதுலேயும் கொடுக்கணும், கொடுக்கணும் சாப்பாடு.
ஆ அதுலேயும் கணக்கு இருக்குது. அதுலேயும் வாங்க போய் பார்த்துன்னு இருக்கும். ஓ இன்னும் ஆர்டர் பண்ணல தானே, பிரச்சனை இல்லை. நான் இங்கே என்ன இருக்குது?
இங்கே ரைஸ் தான்
இங்கே ரைஸ் அண்ட் கறி. என்ன ரைஸ் அண்ட் கறி மட்டுமா? இங்கே மெனு பார்ப்போமே.
இந்த மெனுல இருக்கு.
பிரியாணி இருக்கு என்ன?
வடை இருக்கு.
ஆமாம், பிரியாணி சாப்பிட போகிறீங்களாம்மா?
பிரியாணி சாப்பிட்றதுல
ஆ
இதுவும் சாப்பிடலாம்.
என்ன பிரியாணி வேணும்? சிக்கன் இருக்குது, எக் இருக்குது, சீ ஃபுட் பிரியாணி இருக்குது, மட்டன் இருக்குது, சிக்கன் இருக்குது. என்ன சாப்பிட போகிறீங்க?
Chicken biryani தொள்ளாயிரத்தி
Chicken biryani. Chicken biryani ரெண்டு தர்றீங்களாக்கா சாப்பிட?
சாப்பிடுவோம்.
ஆ இந்தா இங்கே பார்த்தீங்கன்னா ரைஸ் அண்ட் கறி எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் ஆர்டர் பண்ணது சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி
இது உங்களுக்கு ரெண்டு சிக்கன் பிரியாணி எல்லா ஃபுட்டுமே இருக்கு. கிறிஸ்மஸு கூட்டிக்கிட்டு போகணும்,
கிறிஸ்மஸுக்கு
கூட்டிக்கிட்டு வரணும். நீங்கள்
ஃபேமிலியாக போவோம் ஒரு நாள். இப்போ இன்றைக்கு வந்து உங்களை கூட்டிக்கின்னு வந்துக்கிறேன். நீங்கள் ஒரு வாரம் வரையில தானே? யாருக்கு சொல்ல போகிறீங்க?
ஜெமி சொல்லுவாங்க.
ஏன் ப்ரோ சொல்கிறீங்க? சார் வீடியோவில் பார்க்கட்டும் சரியா? எனக்கு ஐயனுங்க என்னதுக்கு இந்த பெல் இருக்கு? ஐயனுங்க உண்மையாக ஐயனுங்க காட்டணும் உங்களுக்கு. ஏன் அந்த பெல்லு மட்டும் ஒரு வித்தியாசமாக கிடக்கு?
அதை விழுந்தேன் நான் சின்ன பிள்ளையில விழுந்தேன்.
சின்ன பிள்ளையில விழுந்த நீங்களா? வாங்க நான் அதில் ஒரு ஃபோட்டோ எடுப்போம்.
ஆ
ஆ
ஃபோட்டோ எடுப்போம்ன்றது தான் தாமதம். உடனே ஒழும்பி ஆள் நடக்க வலிக்கிட்டா அந்த கிறிஸ்மஸ் அந்த டெக்கரேஷனுக்கிட்ட போய் எடுப்போம்ண்டு சரின்னு நானும் எடுத்துருக்கிறேன். அதுதான் இந்த வாட்ஸ்அப் ப்ரொஃபைலாகவும் விட்டுருக்கிறேன்.
சி லேட் ஆகாது, அவ்வளோ லேட்டு
நல்லா இருக்கு. நான் பார்க்கவே வடிவா
பிள்ளைங்களா
பார்க்க அழகா இருக்கு இந்த ஹோட்டலை பார்க்க.
ஹோட்டல் சொல்கிறீல சரியா? kfc kfc.
ஏ
ஆனால் இங்கே எல்லா இதுவும் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. அப்படி அப்படி சுத்த வர அப்படி எல்லா கடையிலுமே இருக்குது. இந்த தான் முதல் முறையாக வாரீங்கண்ணா? சரி, ஒருக்கா
நான் கவலைப்படுவேன். ஜப்னால இருந்தோண்டு போகலேன்னு
ஜெஃப்னால இருந்து ஒன்று போயிலேண்டோ.
இவ்வளோ இந்த kfc யை தெரியாத
அதுக்கு என்னம்மா செய்கிறது? அதுக்கு நாங்கள் எங்களோட வாழ்க்கை முறை அப்படி.
இல்லை.
இப்போ இன்றைக்கு கூட பாருங்க, நீங்கள் அவ்வளோ படுறீங்க குடும்பத்தை கூட்டிக்கொண்டு வரையிலையேன்னு சொல்லி. ஆனால் எல்லாரையும் ஒரேடியாக கூட்டின்னு வரையலா தானே? ஒரு ஒரு இதாக நான் கூட்டிக் கொண்டு வருவேன். தங்கச்சியை கூட்டின்னு வந்துட்டேன், தம்பியை கூட்டின்னு வரையில இன்னும். பார்ப்போம் அதுக்கு பிறகு.
தம்பி ஃபேமிலியை கூட்டிட்டு வர.
எல்லாரையும் எல்லாரையும் ஒரு நாள் கூட்டிகிட்டு வருவோமே இந்த கிறிஸ்மஸுக்குள்ளே. இல்லை அப்பா நீங்கள் தங்கச்சி தம்பி எல்லாரும் போயிடுவோம். ஓ ஆ சர்பத்து எவ்வளோண்ணா? ஆ முந்நூறுரூவா. அதில் தாரீங்களே ரெண்டு தாங்க. சாக்லேட்டில் இருக்கு ஒன்று. அது
Chocolate, ice coffee.
Ice coffee ice coffee தாங்க ஒன்று உங்களுக்கு. ஆமாம், ஐஸ் காஃபி வேணுமா?
சர்பத்து
சர்பத்து இருப்போங்க. Thank you. அங்கே நீங்கள் எல்லாம் நிற்கிறீங்க? ஆ ஓகே எடுங்க.
ஜெரமிக்கு ஒரு பார்சல், ஜெரமிக்கு ஒரு பார்சல் எடுத்துட்டு போவோம்.
பிள்ளைங்களே நாங்கள் கூட்டிக்கிட்டு வருவோம். இப்போ ரெண்டு மூணு நாளைக்குள்ளே கூட்டிக்கிட்டு வருவோம். யோசிக்க பார்சல் எடுத்துகிட்டு போகிறலாம் சரி இல்லை. அண்ணா ரெண்டு சர்பத் தாங்கண்ணா. ஐஸ் காஃபி உண்டு, சர்பத் உண்டு.
Welcome.
என்ன Jaffna Sham YouTube channel.
என்ன பேர்? Jaffna?
Salmon அம்மா தான் kfc கூட்டிட்டு வந்தா தான் சும்மா வீடியோக்கள் எடுக்கிறது. Thank you அண்ணா. தனியாக இருந்து சாப்பாடு நடக்குது. எவ்வளோண்ணா ஐஸ் காஃபி உண்டு?
ஐஸ் காஃபி இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது. இது முந்நூறு. Thank you அண்ணா. உங்களுக்கு சர்பத்தா? ஓகே தானே சர்பத்? அரைவாசி சாப்பிட்டு முடிக்கிட்டீங்களா ஆகுமே? ஆ ஓகேயா சர்பத்?
கிறிஸ்மஸோட
பிள்ளைங்களே
கிறிஸ்மஸோட வேற நான்
உங்களுக்கு அது ஒன்று தான் இதாக்குமே. ஆ ஏனம்மா
இல்லை, எனக்கு அதான் சந்தோஷம்.
அதான் சந்தோஷம் வேணும். குடும்பமாக வர சந்தோஷம்ன்றீங்களோ? அது செய்வோம் ஒரு நாள். ஆ இப்படித்தான் திறக்கிறது திறக்கிறது தெரியும் இப்படித்தான்.
ஆ சரி,
என்ன உங்களுக்கு என்ன சொன்னீங்க? எந்த எந்த சந்தோஷம் நிறைவேற்றிட்ட
எந்த சந்தோஷத்தை நிறைவேற்று குடும்பத்தோட வருவாங்க.
குடும்பத்தோட வரணும். சரியா வருவோமா?
ஓகே, அப்போ பசியெல்லாம் போயிட்டு தானே? என்ன பசியெல்லாம் போயிட்டு தானே?
ஆ. ஓ.
ஓகே, முதல் முறையாக நான் அம்மா வந்து kfc கூட்டின்னு வந்திருக்கிறேன். எனக்கு சந்தோஷம். ஆனால் அம்மா சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், குடும்பத்தோடு வரணும், அது மாதிரி வந்து சேர்ச் ஆக்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் இப்படி அப்படின்னு சொல்லி தான் அம்மா ஆசைப்பட்டா. ஓகே பார்ப்போம், அது வந்து எப்போ அது நிறைவேறுமோ தெரியாது. ஆனால் என் ஆசை அம்மாவை கூட்டிக்கணும் வரணும்னு கனகாலமாக ஆசைப்பட்டேன், அது வந்து நிறைவேறி இருக்குது. ஓகே, நாங்கள் இந்த வீடியோட கருத்து சொல்லுங்கள். இது வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் காட்டணும் அப்படின்னு எல்லாம் இல்லை. நான் முதல் முறையாக அம்மா கூட்டிக்கொண்டு வந்து நான்ன்ற ஒரு ஒரு இதை உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காக தான். எனக்கெல்லாம் இதெல்லாம் வடிவாக வீடியோ எடுக்க தெரியாது, இப்படி பப்ளிக்கில் வந்து வடிவாக வ்ளாக்கெல்லாம் எடுக்க தெரியாது. என் ஆசையை வந்து நான் நிறைவேற்றிருக்கேன். அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க. பாய்.